முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆதிசக்தி அம்மன் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் ஆதிசக்தி அம்மன் என்பவள் யார் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக எந்த ஒரு காரண காரியத்திற்கும் அவதார தோற்றத்திற்கும் முன்பதாகவே ஆதியில் இருந்தே அடியார்களை காத்து ரட்சித்து அருள்பாலிக்கக்கூடிய அன்னைதான் இந்த ஆதிசக்தி அம்மன் என்பவள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆதி பழங்குடியினர்கள் இன்றளவும் இந்த ஆதிசக்தி அன்னையை வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த ஆதிசக்தி அன்னை என்று சொல்லக்கூடிய ஆதி அம்மனுக்கு பொதுவாக உருவ வழிபாடுகள் இல்லாமல் தான் வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய உணவு வகைகளைத்தான் இந்த அன்னைக்கு படையலாக படைத்து வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக athi amman, ஆதிசக்தி, ஆதி அம்பிகை, ஆதி தாயவள் என்ற திருநாமங்களில் இன்றளவும் இந்த அன்னையை வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, சக்தி வழிபாட்டில் ஆதி முதன்மையாக ஆதி தமிழர்கள் வழிபட்ட தெய்வமாகவும் இந்த ஆதிசக்தி அன்னையை விளங்குகின்றாள் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.